ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வீக்கெண்டில் எங்கேயாவது ஒரு டூ டேஸ்க்கு ஒரு பிளானை போடலாம் சாட்டர்டே சண்டேலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே கேரளா போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு எல்லாத்துக்குமே வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் தேவைப்பட்டது. எங்களுக்கு லீவெலாம் கிடைக்காததுனால வந்து சாட்டர்டே போய் சண்டே ரிட்டன் வரணும் அப்படின்னு தேடின போது கிடைச்ச இடம் தாங்க இந்த ஏற்காடு. சரி, எந்த ஒரு பிளானும் இல்லைங்க, ப்ரீ பிளான்லாம் ரொம்பலாம் கிடையாது. ஒரு டெம்போ ஒன்று எடுத்தோம், பத்து பேர் நாங்கள் எல்லாம் ஏறி உக்காந்தோம், கிளம்புங்க அதுக்கப்புறமா என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பியாச்சு. சேலம்லேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து ஏற்காடு. ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து நாங்கள் இங்கே சென்னையிலேருந்தே வந்து டெம்போ எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். அதுவும் பாருங்கள், ஒரு இருபது ஹேர்பின் பெண்ட்ஸ்னால அப்படியே அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகும் போது அந்த கிளைமேட்டும் வந்து நாங்கள் வந்து ஃப்ரைடே நைட், அதாவது ஒரு நடுராத்திரி ஒரு ஒரு மணிக்கும் ஒன்றரை மணிக்கும் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணி காலையில் சாட்டர்டே வந்து ஒரு நைன் டு நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்து அங்கே ரீச் ஆகிடுற மாதிரி பிளானு. ஏன்னா அப்போ தான் வந்து நாங்கள் அன்றைக்கி அந்த சாட்டர்டே ஃபுல் டேவும் வந்து கொஞ்சம் எல்லா இடத்துலையும் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்றத பாருங்கள். வியூ பாருங்கள், அப்படியே வியூ பாயிண்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்சம் அங்கங்கே வண்டியை நிறுத்தியே வந்து நாங்கள் கொஞ்சம் அப்படியே வீடியோலாம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பார்த்துட்டே வந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு காலம்புற டைமில் ரொம்ப சில்லுன்னு வந்தது காற்று, ப்ளஸ் அதுவும் இல்லாமல் வந்து அந்த இடம் பார்க்கவே வந்து ரொம்ப நல்லா இருந்தது வியூ. அதனால் அங்கேருந்து நாங்கள் அப்படியே வந்து பாருங்கள், இப்போ போட்டிங்லாம் வந்து அந்த இடத்துல பக்கத்துலலாம் வந்துட்டோம், அந்த கிட்டேயே வந்துட்டோம் நாங்கள். ஆனால் அது வந்து எங்களுக்கு ஈவினிங் தான் வந்து போட்டிங் பிளான். ஸோ இப்போ நாங்கள் நைன் டு நைன் தேர்ட்டிலேயே வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு போகிற பிளேஸ் வந்து இந்த ஸ்கை பார்க்குக்கு தாங்க. அங்கே ஸ்கை பார்க்கில் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஆஃப் டே வரைக்கும் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு செக்இன் பண்ணிவிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஸ்கை பார்க் உள்ளே போயிட்டோம் நாங்கள். இப்போ வந்து அதான் கீழே அந்த ஏற்காடு அந்த ஹேர்பின் பெண்ட்ஸ்க்கு ஏறத்துக்கு முன்னாடியே வந்து நாங்கள் எல்லாம் டிஃபன் முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து இதோட ஸ்கை பார்க்கில் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்றதுனால டிக்கெட்டை வாங்கியாச்சு. பெர் பர்சனுக்கு ஆயிரரூபாங்க, ஒரு ஆளுக்கு ஆயிரரூபா இங்கே வாங்கிட்டாங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து சில ரைட்ஸ்க்கு தான் வந்து டிக்கெட்டு. அதாவது வந்து இந்த அது உள்ளே அந்த இந்த ஸ்விங் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த ஜெயிண்ட் ஸ்விங்லாம் இருக்குது பார்த்தீங்களா அது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கை ட்ராம்போலைன், அதுக்கப்புறம் அதுக்கெலாம் வந்து கொஞ்சம் பைசா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் என்னென்னலாம் இருக்குது இந்த தௌசண்ட்குள்ளே அப்படின்றதுனால பார்க்கலான்னு சொல்லிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டோங்க. அதுக்கப்புறமா தான் ஏறும் போது தான் ஒன்று ஒன்றா இடம் வந்து ஒரு மாதிரி ஒரு சுற்றி ஒரு மரமாகவே இருந்தது. எந்த பக்கம் போகணுன்ற மாதிரிலாம் கொஞ்சம் அங்கங்கே போர்டுலாம் இருந்ததுனால அதை வச்சு பார்த்துட்டு இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா இந்த பக்கத்தில் போட்டிருக்கு பார்த்தீங்களா அந்த ஒரு பழமையான அந்த கேக்டஸு, அதுக்கப்புறம் இந்த ரெயின் டான்ஸு, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். அதெல்லாம் எங்களுக்கு எங்கே என்னன்னே தெரியல, எங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இப்போ இங்கே அங்கங்கே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரிலாம் பிளேசஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்றதுனால அங்கங்கே நின்று நின்று ஃபோட்டோலாம் எடுத்துட்டோங்க. இப்போது வந்து நாங்கள் பாருங்கள் இந்த இடத்துல வந்து இந்த சுற்றி பார்க்குற இடத்துலலாம் வந்து இந்த ரைடிங்ஸ்லாம் இருக்குது. அதாவது வந்து ஸ்கை சைக்கிளிங்கு அப்படிலாம் இருந்துச்சு. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இந்த சைடில் வந்து கொரில்லா வந்து இப்போ எவ்வளோ பெருசாக ஒன்று படுத்துன்னு இருக்கு. அது கை நல்லா வந்து இவ்வளோ பெருசாக வச்சுருக்கிறதுல நம்ம உட்காந்து எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருந்தது. இது உள்ளே வந்து இது பாருங்கள், பார்க்க இப்படி இருக்குது. ஆனால் வந்து இது நைட் பார்க்கு. நைட் டைமில் ஃபுல்லாகவே வந்து அது லைட்ஸுங்க. அது எல்லாமே வந்து சீரியல் பல்ப்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது ஃபுல் வந்து லைட் செட்டிங்கோட நைட்டில் ரொம்ப அழகாக இருக்குன்ற மாதிரி நாங்கள் அந்த யூடியூப்லலாம் பார்த்தோம் வீடியோஸ்லாம். ஆனால் அது வந்து நைட்டுக்கு, அதாவது ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே அதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு நைட்டுக்கு தனியாக வேறு என்னென்னவோ இருக்குது, அது வேறு வேறு சைட்லலாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இருக்கிறது வந்து டே டைமில். ஏன்னா அது ஏதோ சமைக்க போகிற மாதிரி தலையிலலாம் மாட்டியிருக்கேன் தானே பார்க்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதுக்கு மேலே வந்து அந்த ஹெல்மெட் போடணும், அதனால அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா அந்த அந்த ஸ்கை சைக்கிளிங்லாம் போகணும் இல்லையா, அந்த மேலே அந்த ரோப் காரு ரோப் கார் அதாவது ஜிப் லைனில் போகிறதுக்காக, அதுக்காக. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து இந்த அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் நடக்கிற மாதிரி இந்த ரோப்பில் நடக்கிறது அதெல்லாம் நிறைய இருந்தது. ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ அந்த பக்கமாக வந்து நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து இந்த அங்கேயே வந்து பேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. ஸோ அது உள்ளே வந்துட்டோங்க. எல்லாம் வந்து கையில் இந்த ஃபுட்டெல்லாம், அதாவது இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் தானே, அதெல்லாம் எடுத்து கொடுத்ததும் அதெல்லாம் குட்டீஸ்கெல்லாம் அழகழகாக வந்து உக்காந்துக்கிட்டு கையிலேயே வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. நல்லா பெரிய பெரிய பேர்ட்ஸும் இருந்துச்சு அந்த இடத்துல. அதை பார்க்கும் போதே பயமாக தான் இருந்தது. குட்டீஸ் கூடயே ரொம்ப நேரமாக விளையாடிட்டு இருந்தோம். சரி பெருசையும் வந்து மேலே நம்ம தோள் மேலேயே வந்து உட்கார வைக்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் பயந்து தான் இருந்தோம். பயந்து பயந்து என்ன தான் பண்ணாலும் அது வந்து கொஞ்சம் டைவர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அதை பயப்படாத அளவுக்கு. இருந்தாலுமே பாருங்கள், எங்கே காது எடுத்து கம்மலை மட்டும் எடுக்காதே, காதோடு சேர்த்து எடுத்துரும் போல இருக்குது. இவ்வளோ பெரிய மூக்குங்க அதுக்கு. அதை பார்க்கும்போதே பயமாக தான் இருந்தது. ஆனால் எதுவும் ஒன்றும் பண்ணலை, அந்தளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா நாங்கள் இந்த இடத்துல வந்து முடிச்சுட்டு அந்த இதை முடித்த உடனே வந்து வெளில வந்து நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அந்த இந்த ஸ்கேரி ஹவுஸு அதெல்லாம் வந்து போட்டிருந்துச்சு அதே இடத்துலையே. சரி எந்த இடத்துல எவ்வளோ பயமாவா இருக்கும் அப்படின்ற மாதிரி உள்ளே போகும்போது இந்த வீடியோலாம் எடுக்க முடியல ஸ்கேரி ஹவுஸில். ஏன்னா வந்து அது உள்ளே ரொம்ப இருட்டு ஃபுல்லாகவே. ஸோ அங்கே எதுவும் எடுக்கல நாங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கமாக தான் வந்து இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து இந்த மெரைன் டிரைவில் இருக்கும் இல்லையா, அந்த டனல் மேலேயே வந்து இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்கும். நம்ம அப்படியே நின்றுட்டே வந்து நம்ம வந்து கடலுக்குள்ளேயே நிற்கிற மாதிரியே இருக்கிற ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும். நல்லா பெரிய பெரிய ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அது மேல் பக்கமாக கையெல்லாம் தொட்டு பார்க்குற மாதிரியே இருந்தது. அதனால் அப்படியே அதை கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்து ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு டனல் மாதிரி ஒன்று உள்ளுக்குள்ளே போயிட்டு அது கொஞ்சம் நல்லா ஷேக் ஆகிட்டு வரா மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அங்கெல்லாம் கொஞ்சம் வீடியோஸ் எடுக்க முடியல நான். ஏன்னா வந்து அது ரொம்ப ஆடுறதுனால அங்கே வந்து எடுக்க முடியல. ஸோ இதெல்லாம் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. அதனால தான் வந்து இங்கே மட்டும் எடுத்துகிட்ருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து வெளியில் போன உடனே அந்த பக்கமாக வழி அமுச்சிட்டாங்க. ஏதோ ஒரு ஃபாரஸ்ட் மாதிரியே போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் தான் வந்து வேறு ஒரு வழி இருக்குது, இந்த பக்கமாக போனால் இன்னும் வந்து கொஞ்சம் கேம்ஸ்லாம் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னங்க வந்துட்டோங்க கிளாஸ் பிரிட்ஜுக்கு. ஐயோ அது ஏறுற இடம் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் வந்து கிரவுண்ட்லேருந்து ஹண்ட்ரட் ஃபீட்டு ஹைட்டில் இருந்தது. ஸோ அதுலேருந்து நாங்கள் வந்து ஏறுறதுக்கு அது வந்து அது ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக ஒரு மாதிரி கரடு முரடாக இருந்துச்சு. அது மேலே ஏறி போயிட்டு அதுக்கப்புறம் அது ஸ்டெப்ஸு மட்டுமே வந்து ஒரு எட்டு ஒரு ஆறு ஏழு மாடி ஏழு ஹைட்டில் இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் உக்காந்துட்டேன் முதல்ல அங்கே ஏறி வந்ததுமே. அதுக்கப்புறம் ஏறுங்கணும், மாடி ஏறு ஏறுன்னு இவ்வளோ நேரமாக ஏறிக்கிட்டு இருக்கேன் நானும். காலு வலி வந்துருச்சு. சரி இருந்தாலும் அந்த காற்று பாருங்கள், அப்படியே நம்மளே தள்ளி விட்டுற மாதிரி இருந்தது. அப்புறம் நாங்கள் அந்த கிளாஸ் பிரிட்ஜில் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப காற்று வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் பயமாகவே இருந்துச்சு கொஞ்ச நேரம். சரி கிளாஸ் ஏதாவது விரிசல் விட்டுருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் லைட்டாக இருந்தாலும் வந்து அவங்க ரொம்ப அதிகமான பர்சன்ஸ் அனுப்புறதில்ல. அங்கே ஒரு செக்யூரிட்டி மாதிரி ஒருத்தர் நிற்கிறாரு. ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் தான் போகணும் அப்படின்ற மாதிரி லிமிட்டடாக வந்து அந்த கிளாஸ் எல்லாம் நடக்க விடுறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் சேஃப்டியாகவே இருந்தது. ஸோ ரெண்டு பேர் நாங்கள் ஒரு மூணு பேர் மட்டும் மொல்லமாக நடந்து போயிட்டு அந்த ஒரு இடத்துல நின்றுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டு நாங்கள் எப்படா திரும்பி வருவோன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து காற்றும் ரொம்ப அதிகமாகவும் இருக்குது, ப்ளஸ் அந்த கிளாஸும் பயமாக தான் இருந்தது. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு வந்துட்டு இந்த சைடில், அதாவது இந்த மேலே ஏறி வந்த உடனே கிளாஸ் வந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இந்த பக்கம்லாம் வந்து கொஞ்சம் அந்த இரும்பில் போட்டிருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் தாராளமாக நிற்கலாம் இல்லையா? ஸோ அங்கே நின்றுட்டு நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த வியூ பாயிண்டெல்லாம் ரசித்து எல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா காற்று வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதோட இறங்கி வந்தோடனே பாருங்கள், இந்த சைடில் ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி எல்லாம் இருந்தது. ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு அது ரொம்ப கோவப்பட்டுருச்சு, நல்லா சவுண்டு கொடுத்தது. அதோட இறங்கி அங்கேருந்து கீழே இறங்கி வந்துட்டோங்க நாங்கள்.